அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது ஒவ்வொரு காலாண்டுலேயும் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடத்த வேண்டும் என்பது சங்க விதிகளில் ஒன்றாகும். அந்த வகையிலே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு காலாண்டிலும் மாவட்ட செயற்குழு கூட்டத்தினை மாவட்ட தலைவர் கூட்டி எல்லா ஆதார கிளைகளிலும் இருந்து தலைவர்கள், அவர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் அந்த சங்கத்தின் ஆஃபீஸ் பேரர்ஸ், மாவட்டத்திலே மையத்திலே பணிபுரிந்து வரும் ஆஃபீஸ் பேரர்ஸ் அனைவருடனும் மாவட்ட செயற்குழுவினை காலாண்டுக்கு ஒரு முறை நடத்துவது வழக்கம். அந்த வகையிலே வரும் 19.9.2024, அதாவது வியாழக்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் மதுரை மாவட்ட மையத்தின் காலாண்டு செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் திரு அ. Ramanujam அவர்கள் தலைமையில் மதுரை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் நடைபெற உள்ளது. இதுக்கான கம்யூனிகேஷன் 4 ஆதார கிளை தலைவர்களுக்கும் அனுப்பியாச்சு. ஒரு வாரத்துக்கு முந்தைய அனுப்பியாச்சு. அவங்களுக்கு தொலைபேசி மூலமும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதாவது மதுரை மாநகர் கிளை தலைவர் திரு பி. நடராஜன் அவர்கள், திருமங்கலம் கிளை தலைவர் திரு மஹபூப் பாஷா அவர்கள், வாடிப்பட்டி கிளை தலைவர் திரு குருசாமி அவர்கள், சமயநல்லூர் ஆதார கிளையின் செயலாளர் திரு கே.எஸ். கந்தசாமி ஆகிய நால்வருக்கும் தொலைபேசி மூலமே தகவலும் தெரிவிக்கப்பட்டு விட்டது. கடிதமும் அவர்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். அதனால் அந்த செயற்குழு கூட்டத்தில், காலாண்டு செயற்குழு கூட்டத்தில் என்னென்ன விவாத பொருள்கள் என்பதையும் பட்டியலிட்டு காண்பித்திருக்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அது என்னென்னா, 1 மூத்தோர் குரல் சந்தாதாரர்கள் சேர்த்தல் ரொம்ப குறைஞ்சி போச்சு. மதுரை மாநகரில் மாத்திரம் 1 2 1 2 அவ்வப்பொழுது வருகிறது. அதனால் கொஞ்சம் அதை ஸ்டெப்பப் பண்ணணும் அப்படின்னு மூத்தோர் குரல் சந்தாதாரர்களை சேர்த்தல் என்னட்டா மாநில மையம் அடிக்கடி அதை வலியுறுத்துகிறாங்க. அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் 2ல் சங்கத்தின் அங்கத்தினர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துதல். வர வர குறைஞ்சிக்கிட்டே வருது. எண்ணிக்கை ஜாஸ்தி இருந்தால் தான் ஒவ்வொரு கிளைக்கும் இத்தனைங்கிற கணக்கு இருக்குது. கடந்த 27/8/2024 செங்கல்பட்டில் நடந்த மாநில செயற்குழு கூட்டத்திலே ஒரு சில மாவட்டங்களில் இருந்து 50க்கு கீழே இருக்கிறதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி சொன்னாங்க. சொல்லி இவங்களெல்லாம் 50க்கு மேலே ஆக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த சங்கம் நாங்கள் டிசால்வ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்தார்கள் அந்த கூட்டத்திலே. அந்த வகையிலே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் 4 ஆதார கிளைகள், மதுரை மாநகர் 1, திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் எல்லாத்துலேயுமே 50க்கு மேலே தான் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து இன்னும் மேற்கொண்டு அதிகரிக்க வேண்டும். அங்கத்தினர் எண்ணை அதிகரித்தால் தான் அந்த சங்கம் செயல்பட முடியும், ஆதார கிளை செயல்பட முடியும் என்பதனால் இந்த வலியுறுத்தல். அடுத்து பாயிண்ட் நம்பர் 3, 27.9.2024 வெள்ளிக்கிழமை தருமபுரியில் மாநில மையம் அறிவித்துள்ள மாநில பேரவைக் கூட்டத்தில் மதுரை மாவட்டத்திலிருந்து பங்கு பெறுவோர் எண்ணிக்கையை இறுதி செய்தல். அதாவது ஏற்கனவே சிலர் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, இன்னாரெல்லாம் நாங்கள்லாம் வர்றோம் சார் அப்படின்னு. அவங்களது பட்டியல் வாசிக்கப்படுகிறது. 1 மாவட்ட தலைவர் ஏ. Ramanujam, 2 மாவட்ட துணைத் தலைவர் திரு we. Jayaraman, அப்புறம் மாநகர் கிளையிலிருந்து Thiru Srinivasan CTO commercial tax officer retired, அவர் மதுரை மாநகர் கிளையில் இருந்து வர இருக்கிறார். இவர்கள் தவிர திருமங்கலம் கிளையிலிருந்து தலைவர் ஹாஜி முகமது பாஷா அவர்கள் வருகிறார். R. Balakrishnan, M. Natarajan, K. Raghunathan, P. Subramanian, ப. ராஜேந்திரன், இவ்வளோ பேரும் தருமபுரி மாநில பேரவை கூட்டத்திற்கு வருகை தருவதற்கு ஒப்புதல் தந்துள்ளார்கள். அந்த வகையில் மதுரை மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 10 பேர்கிட்ட வரலாம் ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாநில மையத்திற்கு நாங்கள் தகவல் தந்துள்ளோம். அது அதன் பேரில் கரெக்டாக 10 பேராவது வந்துடணும் அப்படிங்கிறது ஒரு வலியுறுத்தல். அதில் இந்த 27 அது 19.9.2024 மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் ஐயா நாங்களும் வர்றோம் அப்படின்னு யாராவது விருப்பம் தெரிவித்தால் அவர்களும் வரவேற்கப்படுகிறார்கள். அதாவது மாநில செயற்குழு உறுப்பினர், மாநில பேரவை உறுப்பினர், மாவட்ட தலைவர், மாவட்ட பொருளாளர், செயலாளர், மற்ற சங்கத்தின் அங்கத்தினர்களிலே அங்கம் வகிக்கும் ஆஃபீஸ் பேரர்ஸ் அவர்களெல்லாம் தாராளமாக வரலாம் அப்படின்னும், மற்ற வகையால் அங்கத்தினர்களாக இருப்பவர்கள் வந்து பார்வையாளர்களை மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்று இன்று மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த தருமபுரி மாநில பேரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் உள்ள அந்த கேட்டகரைசேஷன் சொல்லிட்டாங்க. சங்கத்தின் அங்கத்தினர்கள் ஆர்வத்தோடு ஒவ்வொரு சங்கத்திலேருந்து நாங்களும் வர்றோம் சார், கூட்டம் நிறையா இருக்கட்டும் அப்படின்னு, நம்ம மாவட்டத்துக்கு பெருமைதானே அப்படின்னு வர்றவங்க பார்வையாளர்களை அனுமதிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இது தவிர இன்னும் எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிறத இந்த 19.9.2024 வியாழக்கிழமை அன்று காலை 11 மணி அளவிலே மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட செயற்குழு கூட்டத்திலே இறுதி செய்ய வேண்டியுள்ளது. அப்புறம் எல்லா ஆதார கிளைகளிலும் நமது சங்க விதிமுறைகளை தவறாமல் பின்பற்றியும் மாநில மையம் இது குறித்து அவ்வப்போது வழங்கிய அறிவுரைகளை கடைப்பிடித்தும் தேர்தல் நடத்தி தேர்வு செய்யப்பட்டவர்களின் விவரங்களை தெரிவித்தல். அதுக்கு வந்து ஒவ்வொரு ஆதார கிளைக்கும் ஒவ்வொரு பார்வையாளர்கள், தேர்தல் பார்வையாளர்கள், அதாவது தேர்தல் நடத்தும் ஆணையர், தேர்தல் துணை ஆணையர் அதெல்லாம் நியமித்து தனியே கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. என்று தேதியில் அவர்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் அந்த தேதியை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் எல்லாரையுமே இத்தனை அத்தனை தேதியில் நீங்கள் தேர்தல் நடத்துங்க, ஆதார கிளை தேர்தல்களை நடத்துங்கள், அதுக்கு முன்னாடி ஓட்டர்ஸ் லிஸ்ட்லாம் பப்ளிஷ் பண்ணுங்கள், வைங்க, எல்லாம் செய்யுங்க, அந்த தேர்தல் அறிவிப்பையெல்லாம் அதுக்கு முன்னக்கூடி நீங்கள் வந்து அந்தந்த ஆதார கிளை அந்த நோட்டீஸ் போர்டில் இதெல்லாம் போட்டு எல்லோரும் அங்கத்தினர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும். என்னடா புதுசாக தேர்தலில் வந்து போட்டி போடுறதுக்கு ஆட்கள் வர நினைக்கலாம். இல்லை எக்ஸிஸ்டிங் ஆஃபீஸ் பேரர்ஸ் கண்டினியூ பண்ணாலும் கூட அவர்களிலே வயது அதிகமாக உள்ளவர்கள் வந்து நாங்கள் வந்து போகிறோம் ஐயா, வேறு சப்ஸ்டியூட்டை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடும். நம்ம அதெல்லாம் ஒரு அனுமானம் தான். இல்லை அவங்களே கண்டினியூ பண்ணுறதா இருந்தாலும் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக அவங்க கண்டினியூ பண்ணுறதுக்கு அவங்க வந்து உடல் உழைத்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் இல்லை புதிதாக நாங்கள் வர்றோம் ஏன் இந்த போஸ்ட்டுக்கு நாங்கள்லாம் போட்டி போடுறோம் அப்படின்னு வந்தாலும் சரி தான். இல்லை ஒரு கிளையில் வந்து டோட்டலாக வந்து ஏற்கனவே இருக்கிற ஆஃபீஸ் பேரர்ஸா சார் எல்லாருமே அன்ன போஸ்ட்டாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னால் அது பற்றிய அறிவிப்புகள், போக்குவரத்து எல்லாம் அந்த குறிப்பிட்ட நாளிலே எல்லா எலெக்ஷன் ரெக்கார்டுகளெல்லாம் முடித்து உண்டான தொகைகளை அவர்களிடமிருந்து, என்னடா ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ரூபாய் 200 போட்டியிடுபவர்கள் வந்து 200 ரூபாய் கட்ட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் கட்டிட்டு மூத்தோர் சங்க குரல், இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மூத்தோர் சங்க, அதாவது மூத்தோர் குரல் அந்த மாதாந்திர இதழ் வந்து 3 ஆண்டுகளுக்கு இந்த ஆஃபீஸ் பேரர்ஸாக, அதாவது மதுரை மாநகராகட்டும், திருமங்கலம் ஆகட்டும், வாடிப்பட்டி ஆகட்டும், சமயநல்லூர் ஆகட்டும், இதில் வந்து இதுக்கு போட்டி போடுறவங்க, இப்போ இந்த தேர்தலில் போட்டி போடுறவங்க ஒவ்வொருத்தரும் 3 ஆண்டுகளுக்கு கண்டிப்பாக அவர்கள் மூத்தோர் குரல் சந்தாதாரர்களாக ஆகியிருக்க வேண்டும். ஏற்கனவே இருந்து அது இன்னும் அந்த பீரியாடிசிட்டி இருந்துச்சுன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை ஏற்கனவே முடிஞ்சு போச்சு சார், நாங்கள் இப்போ தான் நாமினேஷன் மாத்திரம் தான் ஃபைல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த மூத்தோர் குரலுக்கு 3 ஆண்டுகள் சந்தாவை கட்டி அதற்குண்டான ரசீதை அட்டாச் பண்ணணும், இல்லை நம்பரை வந்து அந்த தேர்தல் நடத்தும் பொழுது அவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலும் இங்கே சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தாப்பில் ஆதார கிளை ஆண்டு பேரவை கூட்டம் நடத்துவதற்காக நிர்ணயித்துள்ள தேதி விவரம். என்னட்டா இயர் எண்டாக போகுது. வழக்கமாக மதுரை மாநகர் ஒரு தேதியை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் திருமங்கலமும் ஒரு தேதியை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. என்னடா அவங்கெல்லாம் அந்தந்த சங்கத்திலே ஆதார கிளைகளிலே அந்த பேரவை கூட்டத்தை நடத்தி முடித்து நமக்கு அறிக்கை தருவார்கள். மதுரை மாநகரை பொறுத்த மட்டும் வழக்கமாக பென்ஷனர்ஸ் டே, ஓய்வூதியர்கள் தினம் 17/12/2000 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வருடந்தோறும் அவர்கள் ஒரு விழாவாக எடுக்கிறார்கள். அன்றைய நாளிலே அந்த பேரவை கூட்டத்தை நடத்தி முடித்து நமக்கு அறிக்கை தருவோம் என்று வழக்கமாக சொல்லுவார்கள். அதே போன்று திருமங்கலம் ஆதார கிளையிலும் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயம் செய்து மாநில பேரவை கூட்டத்தில் ஆதார கிளை பேரவை கூட்டத்திற்கு திரு சிவ திருமேனிநாதன் அவர்களை அழைப்பதாக இருக்கிறார்கள் என்று அந்த ஹாஜி கே மஹபூப் பாஷா அவர்கள் ஆன் the other day தெரிவித்தார்கள். அதுபோன்று சமயநல்லூர், வாடிப்பட்டி ஒவ்வொருத்தரும் யாராவது ஒருத்தர் முக்கியஸ்தர்கள் பக்கத்து ஒரு சங்கத்திலேருந்து கூட அழைச்சிக்கலாம். அழைச்சிக்கிட்டு அந்த பேரவை கூட்டத்தை நடத்தி முடித்து எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க என்னங்கிற விவரத்தை நீங்கள் தர வேண்டும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன தேதியில் நிர்ணயிச்சிருக்கிறீங்க? இப்போ மதுரை மாநகரம் சரி சொல்கிறாங்களே தவிர நிர்ணயித்த தேதியை சொல்லணும்ல, நமக்கு மாவட்ட மையத்துக்கு சொல்லணும். அதே போல் திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் எல்லாருமே அவங்கவுங்க ஆதார் கிளையில் என்றைக்கு இந்த பேரவை கூட்டம் நடத்துவதற்கு தேதி நிர்ணயம் செய்துள்ளார்கள், அதற்கு யாரை அழைத்து பங்கு பெறச் செய்துள்ளார்கள். மாவட்ட மையத்திலிருந்து ஒருத்தர் பங்கு பெறச் செய்யலாம், இல்லை மாநில மையத்திலிருந்து ஒருத்தர் பங்கு பெறச் செய்யலாம். அந்த மாதிரி அதை யார் நிர்ணயம் பண்ணியிருக்கிறீங்க என்ற விவரத்தினை தெரிவிக்கும்படியும் அது ஒரு அந்த டிஸ்கஷனில் வருதுங்க. அதுக்கு அடுத்தாப்புல மாவட்ட மைய நிர்வாகிகள் தேர்தல் டிசம்பர் மாதத்திற்குள் நடத்தி முடிக்க வேண்டியிருக்குன்னு அப்படின்னு மாநில மையத்தில்னு சொல்லிட்டாங்க. அது ஜென்ரல் ரூல். அதாவது ஆதார கிளை தலைவர்கள் வந்து செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே முடிச்சிடணும், நவம்பர் டிசம்பருக்குள்ளே மாவட்ட மைய தேர்தல் முடிக்க வேண்டும் என்று மாநில மையம் அறிவுறுத்தியுள்ளது. அதனால் அதுக்கு போட்டி போடுறவங்க யாராவது இருந்த விருப்பம் உள்ளவர்கள் இருந்தாலும் போட்டி போடலாம். மாவட்ட தலைவர் போஸ்ட்டுக்கு போடலாம், இல்லை மாவட்ட பொருளாளர் போஸ்ட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அப்படியே வேக்கண்ட்டாக தான் கிடக்கு. மாநில செயலாளர், மாவட்ட செயலாளர் போஸ்ட்டும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே அப்படியே வேக்கண்ட்டாக தான் கிடக்கு. மற்ற ஏனைய போஸ்ட்டுகள் ஒரு 2-3 ஆட்கள் இருக்காங்களே தவிர மாவட்ட துணைத் தலைவரும் மாவட்ட தலைவரும் இருக்கிறாங்க, இணைச் செயலாளர். அப்புறம் இப்போது பார்த்தசாரதி அவர்கள் சமீபத்திலே இறந்து விட்டார், ஒரு 3 மாதங்கள் ஆகின்றன. அதுக்கும் ஒரு ஆள் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. ஆக மாவட்ட மையத்தை பொறுத்த மட்டும் இத்தனை ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதனால் வாய்ப்புள்ள சங்கத்தின் அங்கத்தினர்கள், ஐயா நான் போட்டியிடுறேன், எனக்கு வந்து அந்த போஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு விருப்பம் தெரிவிப்பவர்கள் இந்த அதாவது செப்டம்பர் அக்டோபருக்கு பிறகு மாவட்ட மைய தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு அதை பற்றி வந்து விண்ணப்பங்களை கொடுக்கலாம், நாமினேஷன் ஃபைல் பண்ணலாம். போஸ்ட்டுகள்லாம் நிறைய போஸ்ட்டுகள் காலியாக இருக்குது என்பதை சொல்லி அது ஒன்று ஒரு செய்தி. அடுத்தாற்போன்று வெள்ளி விழா சிறப்பு மலர். இப்போ வந்து நம்ம மாவட்டத்திற்கு மொத்தம் 21 மலர் வந்துச்சு. 16 அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோம். மிச்சமெல்லாம் சங்கத்துக்கு ஒவ்வொன்றும் ஃப்ரீயாக கொடுத்துருங்க அப்படின்னு மாநில மையத்திலிருந்தே அறிவிச்சிட்டாங்க. 16 பேருக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று, அது தவிர மாவட்ட மையத்திற்கு ஒன்று, 4 ஆதார கிளைகளுக்கும் ஒவ்வொன்று, ஆக 16 5 21 காப்பீஸ் எல்லாமே வந்துருச்சு. வந்து பெரும்பாலான காப்பிகள் வந்து அனைவருக்குமே வழங்கப்பட்டு விட்டன. ஏன்னாட்டா முன்கூட்டியே போன ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்து தனியாராக இருக்கட்டும் இல்லை சங்கங்களாக இருக்கட்டும் வந்து பெரும்பாலும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் வாங்கப்படாத இரண்டே இரண்டு பேர் தான் வாங்கப்படாதவர்கள். ஒன்று வந்து திரு அழகர்சாமி அவர்கள், அவர் தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவருக்கும் சொல்லியாச்சு, வர்றேன் சார் நான் வந்து வாங்கிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு வேலை நாளிலே வந்து பெற்றுக்கொள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதே போன்று வாடிப்பட்டி ஆதார் கிளை பொருளாளருக்கு தெரிவித்து தலைவருக்கும் தெரிவித்து, ஐயா சாமி உங்களுக்கு ஒரு காப்பி வந்திருக்கு, நீங்கள் ஒரு காப்பிக்கு 750 ரூபா கட்டியிருக்கிறீங்க, அது தவிர உங்களுக்கு ஒரு ஃப்ரீ காப்பி ஒன்று இருக்குது, 2 காப்பிகள் உங்களுக்கு நீங்கள் வாங்கி செல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே, சார் நாங்கள் மதுரைக்கு வரும்போது நாங்கள் வாங்கிக்கிறோம், இப்போ கூட 19/9 இந்த டிஸ்ட்ரிக்ட் EC meeting போட்டிருக்கனால அதில் நாங்கள் வரும்போது கூட வாங்கிக்கிறோம் என்று அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். அவர்கள் அவைகள் தவிர மிச்சம் எல்லா காப்பீஸும் மாநில மையத்திலும் வந்த இந்த வெள்ளி விழா சிறப்பு மலர், அருமையான மலர் வந்து நம்ம மாவட்ட மையத்திலிருந்து எல்லோருக்கும் வழங்கப்பட்டு விட்டது. இந்த 2 தவிர அவர்களும் வெகு விரைவிலே பெற்றுச் செல்வதாக உறுதியளித்துள்ளார்கள். ஆக அதை பொறுத்த மட்டும் அதுதான். மற்றபடி தனியாக எனக்கு வேணும் ஐயா அப்படின்னு சொன்னீங்கன்னா மாநில மையத்திலே நீங்கள் அண்ணா நகர் மேற்கில் இருக்கக்கூடிய மாநில மையத்திற்கு நேரில் செல்லும் ஒரு வாய்ப்பு இருந்தால் 450 ரூபா நேரிலேயே கட்டுறதுக்கு கட்டிட்டு 450 ரூபாய்க்கு ஒரு பிரதி பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை ஐயா என்னால் போக முடியாது மாநில மையத்திற்கு, தபாலே அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னால் மாநில மையத்திற்கு தகவல் தெரிவித்து விட்டு 650 ரூபாய் 650 ருபீஸ் கட்டினா அவர்களுக்கு எத்தனை காப்பி வேணுமோ எந்தெந்த யார் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு நேரடியாக மாநில மையத்திலிருந்து தபால் கூரியர் தபால் மூலமாக அனுப்புகிறார்கள். ஏன்னாட்டா அந்த மலரோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ வெயிட் ஆனது நல்ல பிரமாதமாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த ரேட் இண்டிவிஜுவலாக டைரெக்டாக வந்து மாநில மையத்திற்கு நேரடியாக சென்று இந்த அதாவது வெள்ளி விழா சிறப்பு மலர் வேணுங்கிறவங்க 450 கட்டினா போதும். இல்லை தபாலில் எனக்கு அனுப்பிச்சிருங்க சார், என்னால் போக முடியாது வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எத்தனை பிரதி வேணுமோ அத்தனை பிரதிக்கு உண்டான 650 ரூபாய் கட்டி மாநில மையத்திற்கு தகவல் தெரிவித்தால் நேரடியாக கூறிலே அனுப்பிச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய அலுவலர் சார் குழுவினர், துணைத் தலைவர், தலைவர், பொருளாளர், செயலாளர், இன்னும் என்னென்ன போஸ்ட், இணைச் செயலாளர், என்னென்ன போஸ்ட் இருக்கோ அவ்வளோலையும் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் இந்த 19.9.2024 வியாழக்கிழமை அன்று நடைபெற உள்ள இந்த டிஸ்ட்ரிக்ட் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங்க்கு கண்டிப்பாக அழைத்து வர வேண்டும் ஒவ்வொரு ஆதார் கிளை தலைவரும் என்பதை ஒரு வேண்டுகையாக வைத்து மாவட்ட தலைவர் தன் காணொலியை நிறைவு செய்கிறார். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கள் பல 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 நன்றி.